மாமன்னர் ஹாரூன் ரஷீத் அவர்களுக்கு ஒரு விருப்பம் இருந்தது. அதாவது 170 ஹிஜ்ரி அதிலே அவர் ஆட்சி செய்கிறார். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரி 10 இந்த உலகத்தை விட்டு மறைகிறார்கள். ஆனாலும் கூட அவருக்கு ஒரு ஆசை, 160 ஆண்டுகள் கழிந்த பின்னரும் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலிருந்து நேரடியாக ஹதீஸை கேட்ட ஒருவர் இருந்தால் அவரிடத்திலிருந்து நாம் கேட்கலாமே என்று அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். அதிகாரிகள் அங்கும் இங்குமாக தேடினார்கள், விரைந்து தேடினார்கள். இறுதியிலே ஒரு கிராமத்திலே ஒரு வயது முதிர்ந்த மிக மிக பலகீனமான ஒரு மனிதரை கண்டுபிடித்தார்கள். அவரை அழைத்து பல்லாக்கிலே வைத்து தூக்கி கொண்டு வந்து மன்னருக்கு முன்னால் விடப்பட்டது. நீங்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்திருக்கிறீர்களா என்று கேட்டபோது அவர் நான் பார்த்திருக்கிறேன் என்று சொன்னார். பார்த்திருக்கிறேன் என்று சொன்னபோது என்ன ஹதீஸை நீங்கள் கேட்டீர்கள்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் கேட்ட அந்த ஹதீஸை அவர் சொன்னார். மனிதன் முதுமை அடைகிறான், அவனுடைய ஆசைகள் மட்டும் இளமையாகவே இருக்கிறது என்ற ஹதீஸை நான் கேட்டேன். என்னுடைய தகப்பனார் நான் சிறு பிள்ளையாக இருந்தபோது என்னை கையை பிடித்து கொண்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அவையிலே கொண்டு போய் என்னை விட்டிருந்த போது இந்த ஹதீஸை நான் அந்த சிறு பிராயத்திலேயும் கேட்டேன், அது அப்படியே மனதிலே இன்றைக்கும் இருக்கிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலிருந்து நேரடியாக கேட்ட வாசகத்தை அப்படியே மன்னர் ஹாரூன் ரஷீத் அவர்களிடத்திலே சொன்னபோது அவர் மிக மிக மகிழ்ச்சி அடைந்தார். மகிழ்ச்சி அடைந்து ஒரு பை நிறைய தங்க காசுகளை அள்ளி அவருக்கு கொடுத்தார். கொடுத்தபோது அதை வாங்கி கொண்டு மன்னரவையிலிருந்து வெளியிலே வருகிறார். தூக்கி கொண்டு வருகிறார்கள் மக்கள். மீண்டுமாக மன்னர் மாளிகையிலிருந்து வெளியே வந்தபோது என்னை மறுபடியும் அழைத்து செல்லுங்கள், மன்னரை பார்க்க வேண்டும், பேச வேண்டும் என்றபோது முடியாது என்றார்கள் அதிகாரிகள். காரணம், வெளியிலே வந்துவிட்டால் மறுபடியும் செல்ல முடியாது. இல்லை, என்னை கொண்டு சென்று தான் ஆக வேண்டும், அவரிடத்தில் ஒன்று பேச வேண்டும் என்று. சரி என்று கொண்டு செல்லப்பட்டது. மன்னரிடத்தில் போய் கேட்டார், இப்பொழுது மட்டும்தான் இந்த தங்க பை கொடுத்தீர்களே, தங்கங்கள் நிறைந்த, தீனார்கள் நிறைந்த, பொற்காசுகள் நிறைந்த பையை கொடுத்தீர்களே, இது இந்த வருஷம் மட்டும்தானா, இனி வரக்கூடிய ஆண்டுகளிலும் கொடுப்பீர்களா என்று கேட்டபோது மாமன்னர் ஹாரூன் ரஷீத் அவர்கள் சிரித்தார், சிரித்தார், சிரித்து கொண்டே இருந்தார். காரணம் என்னவென்று சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலிருந்து நேரடியாக ஒரு ஹதீஸை கேட்டவரையும் நான் பார்த்து விட்டேன், அந்த ஹதீஸுக்கு இலக்கணமாக வாழ்ந்தாரே அவரையும் நான் பார்த்து விட்டேன். காரணம் என்னவென்று சொன்னால், அவர் இப்போவோ பிறகோ என்று மரணிக்கக்கூடிய மரணத்தின் வாசலிலே நிற்கிறார். ஆனாலும் கூட இது மாத்திரம்தானா, இந்த வருஷம் மாத்திரம்தானா இந்த பொற்காசுகள் எனக்கு கிடைக்கும், வரக்கூடிய ஆண்டுகளிலேயும் கிடைக்குமா என்று கேட்டபோது அந்த ஹதீஸுக்கு இலக்கணமாக வாழ்ந்தவரையே பார்த்து